வணக்கம். பிரதமர் மோடி தமிழகம் வருகை, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி பயணம். என்ன நடக்கிறது தமிழகத்தில்? இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி, ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு. இந்த நேரத்தில் ஒரு பரபரப்பு. தலைவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக 24 மணி நேரமும் தியானத்தை மேற்கொள்வதற்காக கன்னியாகுமரியில் அமைந்திருக்கும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானத்தை செய்வதற்காக தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. அதே போல் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜூன் 1ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம். இதை எதை குறிக்கிறது? ஆட்சி மாற்றத்திற்கு வித்திடுகிறதா? பல்வேறு விவாதங்களை வைத்திருக்கிறது இந்த தலைவர்கள் பயணங்கள். அதே போல ராகுல் காந்தியை முக்கிய செயலாளர்கள் சந்தித்திருப்பது அடுத்த கட்ட விவாதத்துக்கு எடுத்து செல்கிறது. ஏன் இந்த மாதிரி முக்கிய துறை சார்ந்த செயலாளர்கள் ராகுல் காந்தியை ஏன் சந்திக்கணும்? அப்போ ஒருவேளை அந்த தலைவர்களுக்கு, அதாவது செயலாளர்களுக்கு இந்த தகவல் ஆட்சி மாற்றம் இப்போ ஒரு கட்டத்தை நெருங்கி விட்டது. 5 கட்டங்கள் தேர்தல் முடிந்த பிறகு செயலாளர்களுக்கு, அந்த துறை சார்ந்த செக்ரட்டரிகளுக்கு அடுத்த ஆட்சி மாற்றம் உறுதி செய்யப்பட்டு விட்டது, மக்கள் எல்லாம் இவர்கள் தான் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரங்கள் தெரிந்ததனால முக்கிய செயலாளர்கள், முக்கிய துறை சார்ந்த செயலாளர்கள் ராகுல் காந்தியை சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்கிறது. அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 29, கிட்டத்தட்ட இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கிறது, 4-5 நாட்கள் தான் இருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை தொடங்க இருக்கிறது. அன்று 11 மணி 12 மணி அளவில் அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற நிலவரம் நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும். பாஜகவின் நம்பிக்கை பார்த்தீங்கன்னா 272 அந்த மந்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த டார்கெட் பெரும்பான்மை நாங்கள் நெருங்கிட்டோம். அது ஒரு 4 கட்ட தேர்தல் 5 கட்ட தேர்தலே நாங்கள் அந்த இடங்களை நாங்கள் பெற்றுட்டோம். ஆறாம் கட்ட தேர்தல் 7ஆம் கட்ட தேர்தலுடைய வாக்கு மக்கள் யார் செலுத்தியிருக்கிறோம் அந்த கிட்டத்தட்ட 6ஆம் கட்ட தேர்தல் ஒரு 57 தொகுதிகளுக்கு நடந்தது. இப்போ ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட 7ஆம் கட்ட தேர்தல் பார்த்தீங்கன்னா 57 தொகுதிகளுக்கு உண்டான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இந்த 6ஆம் கட்ட தேர்தலும் 7ஆம் கட்ட தேர்தலும் அதில் நாங்கள் பெறக்கூடிய தொகுதிகள் எங்களுக்கு அடிஷ்னல் போனஸான தொகுதிகள் தான், நாங்கள் ஏற்கனவே பெரும்பான்மையான இடங்களை நாங்கள் பெற்றுட்டோம் அப்படின்னு பாஜக நம்பிக்கை தெரிவிக்கிறது. ஆனால் மத்தியில் ஆட்சி பாஜக வர முடியாது, மோடி மீண்டும் பிரதமராக வர முடியாது, அவருக்கு வாய்ப்பு இல்லை, காங்கிரஸ் தான் வரப்போகுது, ராகுல் காந்தி தான் பிரதமராக வர இருக்கிறார். அதனால தான் முக்கிய துறை சார்ந்த செயலாளர்களை ராகுல் காந்தியை சந்திக்கிறாங்க. அவர்களுக்கு ஏன்னா கடந்த 2 ஆட்சிகள் பாஜக மக்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதனால ஒரு ஆட்சி மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அதிருப்தியில காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வர இருக்கிறது. அதனால தான் முக்கிய செயலாளர்கள்லாம் ராகுல் காந்தியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பரபரப்பு செய்தி தற்போது இன்று அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து ஊடகங்களிலும் இதுதான் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறது.
மோடி அவர்கள் தமிழகம் வந்து தியானம் செய்தால் தியானம் செய்வதன் மூலியமா ஒரு பரபரப்பை ஏற்படுத்த முடியுமா? ஏன்னா அவர் வந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த 3 நாட்கள் அந்த தேதியில தான் வந்து அவருடைய தொகுதியில் நிற்கக்கூடிய அந்த தேர்தல் அங்கே நடக்க இருக்கிறது. அந்த நேரத்தில் அவர் அங்கே இல்லாமல் இங்கே வந்து இருக்கிறது. தமிழகத்தில் குறிப்பாக வந்து விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் செய்கிறதுனால பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வர இருக்கிறார். குறிப்பாக நாளைக்கு வர இருக்கிறார் 3 நாள் பயணமாக. மாற்றத்திற்கு தயாராக இருக்க கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு யார் கையில் இந்த ஆட்சி அமையும்? எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள் நலன் சார்ந்து, மக்கள் நல்வாழ்வு சார்ந்து ஆட்சி கொடுத்தால் அந்த ஆட்சியை மக்கள் விரும்புவார்கள். இல்லை என்றால் அந்த ஆட்சியை தூக்கி எறிவார்கள். இதுதான் மக்களுடைய நிலைப்பாடு. மக்களுடைய ஓட்டு வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி யார் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறது மக்கள் தீர்மானிக்கிற ஒரு விஷயம். என்னதான் ஊடகங்களில் விவாதங்களில் வைத்து ஒரு வியூகங்களை வகுத்து நம்ம கருத்துக்களை தெரிவித்தாலும் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்று சொல்கின்ற வகையில் யாருக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்று அடுத்த பிரதமராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட பெரும்பான்மையான இடங்களில் 272 இடங்களை நாங்கள் பெற்றுட்டோம் பாஜக நம்பிக்கை தெரிவித்தாலும் அடுத்து ஒரு 50 கூடுதலான ஒரு 40 தொகுதிகளோ 50 தொகுதிகளோ அவர்கள் பெற்று வைத்திருந்தால் மட்டும்தான் அவர்கள் ஒரு இழுபறி நிலை ஏற்படாமல் ஒரு நம்பிக்கையோடு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது, மத்தியில் மாற்றம் வரப்போகிறது, காட்சிகள் மாறும், ஆட்சி மாறப்போகிறது அப்படிங்கிற கருத்து கணிப்பு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் மத்தியில் மீண்டும் ஆட்சி செய்ய போகிறார்கள், அடுத்த பிரதமர் யார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.